ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். சியோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாயிருப்பார்கள். இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தில் தேவனுடைய அன்பை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கூப்பிடும்போது தேவன் எப்படியாக நமக்கு உதவி செய்கிறார் என்று இந்த வேதவசனத்தில் நாம் வாசித்தோம். உண்மையாகவே நம்முடைய தேவன் நம் மீது அன்புள்ளவராக நாம் எப்பொழுதெல்லாம் கூப்பிடுகிறோமோ அப்பொழுதெல்லாம் நமக்கு செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, தேவனுடைய அன்பு ஒரு தாயினுடைய அன்பை போல அவருடைய அன்பு இருக்கிறது. அதை இங்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அவர் சொல்லுகிற வார்த்தை, இனி நீ அழுது கொண்டிராய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அநேக நேரங்களில் கண்ணீரோடு வேதனையோடு இருக்கும்போது தேவன் அவர் அன்புள்ளவராக ஒரு தாயை போல நம்முடைய கண்ணீரை துடைக்கிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய கண்ணீரை காண்கிறவராக இருக்கிறார். அதனால்தான் இந்த வேத வசனத்தில் நீ அழுது கொண்டிராய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி சொல்வது மாத்திரமல்ல, நம்முடைய கண்ணீரை துடைப்பது மாத்திரமல்ல, தேவன் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால் அவர் உருக்கமாய் இறங்கி என்று சொல்லப்பட்டிருக்கிற. நம்மீது நாம் படுகிற கஷ்டங்கள்ல வேதனைகளில் நமக்காக அவர் உருக்கமாய் நமக்கு இறங்கி நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் அவர் நமக்கு உதவி செய்கிறார். ஒவ்வொரு நிமிடமும், எல்லா நாட்களிலும், எல்லா நேரங்களிலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் தேவன் நமக்கு உருக்கமாக இறங்கி தேவன் உதவி செய்கிறார். அந்த சத்தத்தை, நம்முடைய வேதனைகளை அறிந்த உடனே அவர் மறு உத்தரவு கொடுக்கிறவராக இருக்கிறார். நாம் எப்போதெல்லாம் தேவனை நோக்கி கூப்பிடுகிறோமோ நம்முடைய சத்தத்துக்கு அவர் செவி கொடுத்து நம்முடைய கூக்குரலை கேட்டு நாம் செய்கிற எல்லா காரியங்களையும், விண்ணப்பங்களையும், வேண்டுதலையும் எல்லாவற்றுக்கும் தேவன் மறு உத்தரவு அருளுகிறவராக இருக்கிறார். என்று அநேக மனிதர்கள் மற்றவர்களுடைய குரலை கேட்பதில்லை, மற்றவர்களுடைய கஷ்டத்தை காண்பதில்லை. ஆனால் நம்முடைய தேவன் நம்முடைய குரலை, நம்முடைய அழுகையை மாற்றி நமக்கு உருக்கமாய் இறங்கி நம்முடைய வேதனைகளை, கஷ்டங்களை எல்லாவற்றையும் நீக்குவதற்காக நம்முடைய சத்தத்தை கேட்டவுடனே, அதை கேட்டவுடனே மறு உத்தரவு அருள்வார் என்று வேத வசனம் சொல்கிறது. மெய்யாகவே உங்களுடைய அழுகையாக இருந்தாலும், பிரச்சனையாக இருந்தாலும், போராட்டமாக இருந்தாலும் நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடுவீர்கள் என்றால் தேவன் உங்களுக்காக உருக்கமாக இறங்கி உங்களுடைய குரலை கேட்டு உங்களுக்கு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார், மறு உத்தரவு அருளுகிறவராக இருக்கிறார். அதனால் இப்படிப்பட்ட அன்பான தேவன், ஒரு தாயின் அன்பை போல உள்ள தேவனை நாம் ஒருபோதும் மறந்து விடாதபடிக்கு தேவனோடு கூட நாம் வாசமாக இருக்க வேண்டும். தேவனிடத்தில் நாம் ஐக்கியமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவரை தேட வேண்டும். தொடர்ந்து அவருடைய சமூகத்தில் அவருடைய அன்பை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்பு ஒரு தாயின் அன்பை போல எங்களுடைய கண்ணீரை பார்த்து நீ அழுது கொண்டிராய் என்று சொல்லி எங்களை கண்ணீரை துடைக்கிற தேவன், உமது அன்பு உருக்கமாய் இறங்கி எங்களுக்காக நீர் பதில் கொடுத்து மறு உத்தரவு அருளுகிற தேவனாய் இருக்கிறபடினால் நன்றி செலுத்திருந்த காலை வேளையில கூட அநேகருடைய வாழ்க்கையில கண்ணீர்கள், வேதனைகள், துன்பங்கள் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆண்டவரே அழுகாதபடிக்கு அவருடைய கண்ணீரை துடைத்து அவர்களுக்கு உருக்கமாக இறங்கி நீ மறு உத்தரவு அருளி நீர் அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்படியாய் நீர் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.